Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனலில் புதினா வச்சு ஒரு டேஸ்டியான தொக்கு ரெசிபி தான் இன்னைக்கு வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து இட்லி,தோசை, சப்பாத்தி, சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கெலாம் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இதை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 1 மந்த் வரைக்கும் கெட்டு போகாது. எப்போ தேவையோ அப்போ நம்ம வந்து இட்லி தோசையோட எல்லாம் தொட்டுக்கிறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த புதினா தொக்கு பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒரு லேசான பொன்னிறம் வர்ற அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா டக்குன்னு கரிஞ்சிரும். பாருங்கள், இந்த பருப்பு எல்லாமே லேசான பொன்னிறம் வர அளவுக்கு வறுப்பட்டுருச்சு. இதில் 4 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் பூண்டு பல் சேர்த்துருக்கேன். நீங்கள் ரசத்துக்கு சேர்க்குற மாதிரி சின்ன சின்ன பூண்டு பல்லாக சேர்த்திங்க அப்படின்னா 8 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவு புளி எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 10 மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். மிளகா வத்தல் வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இப்போ 10 சேர்த்துருக்கிறது வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். ஒரு சில மிளகா வத்தல் வந்து காரம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி இருக்கிறத கொஞ்சம் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்தது எல்லாமே வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுபடணும். அந்த பூண்டு பல் வந்து ஈரத்தன்மை இல்லாமல் வதங்கி வந்திருக்கணும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அந்த பாத்திரம் சூடாக இருக்கும்போதே அதுலேயே சேர்த்து இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நல்லா வறுபட்டுருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சது எல்லாத்தையும் தனி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். இப்போது அதே கடாயிலேயே இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டிருக்கு. இப்போது இதில் 4 கைப்பிடி அளவுக்கு புதினா இலை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு 3 வாரம் 4 வாரம் அளவுக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னா, இந்த புதினா இலை வந்து கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா காஞ்சிருக்கணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் சேர்த்து வதக்கி வச்சுக்கோங்க. புதினா இலை ரொம்ப ஈரமாக இருக்குது அப்படின்னா அந்த தொக்கு சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
இப்போது இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது ரொம்ப நேரம் வதக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் இப்படி போட்டதும் ஒரு 2-3 நிமிஷத்துலேயே இந்த புதினா இலையெல்லாம் சுருண்டு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி வதங்கி வந்ததும் இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதையும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் வந்து நம்ம வறுத்து எடுத்து வச்சோம் இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் புதினா இலையெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி எடுத்து வச்ச புதினா இலையை இப்போ சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எந்த தொக்கு வகைகள் பண்ணாலும் எண்ணெய் கொஞ்சம் நிறைய சேர்த்து பண்ணிங்கன்னா தான் ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதுமே 1 ஸ்பூன் கடுகுளுந்து சேர்த்துக்கிறேன். அது பொரிய ஆரம்பித்ததும் 2 மிளகாய் வத்தல், 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கதை சேர்த்துடலாம். இதை நல்லா இதில் கிளறி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இதை கிளறி எடுத்துக்கோங்க. இந்த தொக்கு வந்து ஒரு 1 மந்த் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பேச்சுலர்ஸெல்லாம் இருக்கீங்க, இல்லை ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி படிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கனாலே கிட்டத்தட்ட அந்த 1 மந்த் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்து இட்லி தோசையோடையெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்ல சூடான சாதத்தோட நல்லெண்ணெய் விட்டு இல்லை நெய் விட்டெல்லாம் இதை பசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒர்க்கிங் உமனெல்லாம் இருக்கீங்கன்னா மார்னிங் டைமில் சில நேரங்களில் டைம் இருக்காது சாம்பார் சட்னியெல்லாம் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி நேரத்தில் இந்த தொக்கு ரெசிபிலாம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், நம்மளோட சுவையான புதினா தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.